உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. நாங்கள் பல மெசேஜ் பார்த்துருக்கோம் வாட்ஸ்அப்பில், அதுவும் இல்லாமல் நெட்டில் போய்ட்டு வீடியோவில் நிறைய பார்த்துருக்கோம். பிலாஸ்டிக் பொருள் பிலாஸ்டிக் பொருள்ன்ட்டு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் தடவையாக எங்களுக்கே பிலாஸ்டிக் பொருள் வந்திருக்குன்றது வந்து ரொம்பவும் ஆபத்தாக இருக்குது, பயமாகவும் இருக்குது. அதை வந்து எங்களுக்கு வந்த இந்த ஆபத்தை உங்களுக்கும் தெரிவிக்கணுன்றதுக்காகவும் நாங்கள் இந்த மெசேஜை வந்து வீடியோ மூலிமா எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறோம். நம்புங்க, நம்பிக்கை தான் எல்லாமே, ஓகேங்களா? நான் இப்போ பாருங்கள், மிளகாய் பஜ்ஜி வாங்கணும். மிளகாய் பஜ்ஜி வாங்கி ஒரு பஜ்ஜி வந்து பிக்கணும்னு பார்க்குறோம், பட் எங்களால் முடியல. சரி, ஒரு வேளை மிளகா முத்தி இருக்கும், ஏன்னா ஒரு ப்ராப்ளம் சொல்லும்போது ஃப்ரெண்டு சொன்னால், இல்லை இல்லை ஒரு வேளை பிளாஸ்டிக்காக இருக்கும், செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், சரி செக் பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டு எண்ணெய் ஆயில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நாங்கள் செக் பண்ணோம். உண்மையாலுமே இது வந்து பிலாஸ்டிக் தான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இது மிளகா பஜ்ஜி பிரிச்சுட்டா அந்த அளவுக்கு இருக்கும்.
ஜூம் பண்ணு, கிட்ட ஜூம் பண்ணு.
நல்லா பாருங்கள், பிலாஸ்டிக் இது, ஓகேங்களா? சரி, ஓகே, இது பிலாஸ்டிக் தான் அப்படின்றதுக்காக பார்த்த உடனே நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் நாங்கள் செக் பண்ணி பார்க்கணுன்னுட்டு இந்த கேண்டிலில் அந்த வெளிச்சத்துலேயும் வச்சு அதை செக் பண்ணி பார்த்தோம், என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பிலாஸ்டிக் பொருள் எப்படி உருவமோ அந்த தன்மையில் அப்படியே உருவுது. பாருங்கள், நீங்களே பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எல்லா ஒரு பொருளுமே பாருங்கள், எல்லாமே ஒரு 5 மிளகா பஜ்ஜியில் ஒன்று இருந்தால் பரவாயில்ல, 5 மிளகா பஜ்ஜியுமே பிளாஸ்டிக்காக இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகுன்ட்டு நீங்களே தெரிஞ்சுங்க. நீங்கள் மிளகா பஜ்ஜி சாப்பிட வேணாம்னு நாங்கள் சொல்லலை, பார்த்து சரியானதாக பார்த்து சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க.
முடிந்த அளவு ஷேர் பண்ணு.
இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் எதுக்காக இதை பண்ணுறேன்னா வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து செய்யாமல் வாங்கி தருவாங்க கடையிலேருந்து. இனிமேல் வந்து கடையில் வாங்கி கொடுக்குற பேரண்ட்ஸ் வந்து ஒரு முறை செக் பண்ணுங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைக்கு தாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச வந்து இந்த மாதிரி ஒரு தீமையான நச்சு பொருளை வந்து நம்ம குழந்தைக்கு நம்மளே வாங்கி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக இதை வந்து வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வர்றது, ஓகேங்களா? அதனால் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி தெரிவிங்க மக்களுக்கு, ஓகேங்களா? தெரிவிங்க, தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு தெரிவிக்க முடியுமோ தெரிவிங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம தான் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இதை மற்றவங்களுக்கும் நீங்கள் வந்து தெரியப்படுத்துவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இதை வந்து.